கற்பூரவள்ளி 5 இலை எடுத்துக்கலாங்க. துளசி 2 டீஸ்பூன் எடுத்துக்கலாங்க. வெத்தலை 2 வெத்தலை எடுத்துக்கலாங்க. மிளகு 2 எடுத்துக்கலாங்க. அடுப்பில் ஒரு பேனை வச்சு சூடானோன்னே ஒரு கப்பு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கற்பூரவள்ளி இலைகளை பிச்சுட்டு போட்டுக்கலாங்க. துளசியை நல்லா சின்ன சின்னதாக பிச்சுட்டு போட்டுக்கலாங்க. வெத்தலையும் சின்ன சின்னதாக பிச்சுட்டு போட்டுக்கலாங்க. 2 மிளகு போட்டுக்கலாங்க. ஸ்பூன் வச்சு அதை நல்லா லைட்டாக கிண்டிக்கலாங்க. அப்போ தாங்க அதில் உள்ள எல்லா சாரும் எண்ணெயில் நல்லா இறங்குங்க. எண்ணெய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அதை ஒரு சின்ன வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டிக்கலாங்க. இந்த எண்ணெயை சின்ன குழந்தைங்களுக்கு, பெரிய குழந்தைங்களுக்கு, எல்லா குழந்தைங்களுக்கும் நல்லா தேய்ச்சிட்டு வரும்போது குழந்தைங்க நல்லா ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. சளி காய்ச்சல் வராதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.